ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எடப்பாடி கே பழனிசாமி தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்த காலத்தில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சூர்யாவும் ஜோதிகாவும் கமெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கு சூர்யாவும் ஜோதிகாவும் கருத்துக்கள் தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் வந்து பரவிட்டுருக்கு. திமுகவுக்கு ஆதரவு கருத்துக்கள் தெரிவித்து நடிகராக மாறிய சூர்யா எடப்பாடி கே பழனிசாமி தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்த காலத்தில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கருத்து தெரிவித்தவங்க அப்படின்ட்டு தற்போது ஒவ்வொரு சூரிய உதயத்தையும் மற்றும் சூரிய அஸ்தமனத்தையும் அனுபவிக்க Seychelles தீவுகளில் இருக்காங்க. ஜோதிகா தன்னுடைய சமூக ஊடகங்களில் வெளியிட்ட வீடியோக்களில் இருவரும் வெண்மணல் கடற்கரையில் நடந்து செல்லும் காட்சிகள், வாட்டர் ரைடுகளில் கலந்து கொள்வது, தென்னங்காயை சிப்பிங் செய்வது, விலை உயர்ந்த பாரடைஸ் உடைகளில் போஸ்ட் கொடுப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்துச்சு. தனது பதிவில் ஜோதிகா எழுதியிருக்காங்க, another day of you and me in paradise அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் thank you Abhishek அப்படிங்கிறத சொல்கிறாங்க. This beautiful memory at Seychelles அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அதே ஜோதிகா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவில் நன்கொடைகளை விமர்சித்து அந்த பணத்தை பள்ளி மற்றும் மருத்துவமனைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்ததால் பலர் கோபமடைஞ்சாங்க. ஹிந்துக்கள் மத்தியில் மிகுந்த எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அந்த கருத்து. திமுக ஆதரவு வட்டாரங்கள் பாராட்டப்பட்டுச்சு. இடதுசாரி ஊடகங்களும் அதை பயன்படுத்தி கோயில்களுக்கு நன்கொடை தவறானது என பிரச்சாரம் செஞ்சாங்க. அந்த ஜோதிகா மற்றும் சூர்யா இப்போ பல லட்சம் ரூபாய் செலவழித்து செய்துள்ள இந்த விலாச விடுமுறை முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. இவர்கள் செலவழிக்கும் Seychelles விடுமுறை சரி என்றால் பக்தர்கள் தங்களால் நம்பப்படும் கோயில்களுக்கு பணம் வழங்குவது ஏன் தவறு? மேலும் ஜெய்பீம் திரைப்படத்தின் மூலம் காவல்துறையின் கொடுமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவங்க சூர்யா. சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் ஆகியோர் காவலில் சாவடைந்த சம்பவத்தில் குரல் கொடுத்தாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் Sivaganga மாவட்டத்தில் கோவில் பாதுகாப்பாளரான அஜித்குமார் காவலில் மரணமடைந்த சம்பவத்தில் சூர்யா நிலை பெற்று மௌனமாக இருப்பது விசித்திரமா இருக்கு அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக செயலுக்கு தரப்பில் இருந்தும் அவங்க வந்து விமர்சிச்சுட்டு வராங்க. சூர்யா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்கு ஏற்றபடி பேச வேண்டும் என்று மட்டும் குரல் கொடுப்பாங்க. ஆனால் தங்களது ஆதரவு அரசின் தவறுகள் வெளிவந்தால் அவர்கள் மௌனமாகவோ அல்லது Seychelles கடற்கரையிலோ ஒதுங்கி விடுறாங்க அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. பொதுமக்கள் நினைவு சக்தி அவர்கள் எண்ணும் அளவிற்கு குறுகியதல்ல, இணையம் மறக்காது. ஒரு விஷயத்தை பேசி சொல்லி அதற்கு எதிரான செயலில் ஈடுபட்டால் அவர் நம்பிக்கையின் மீன் ஆழம் மேலும் மேலும் தோண்டப்படும். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.